கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தின தீபம் தியானத்தில் சங்கீதம் இருபத்தி ஐந்து எட்டு, கர்த்தர் நல்லவரும் உத்தமருமாயிருக்கிறார், ஆகையால் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். அதை கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தொடர்ந்து தியானிக்கிற கர்த்தர் நல்லவர் என்கிற அந்த வசனத்தில் ஆண்டவர் அவர் வழியை பாவிகளுக்கு தெரிவிக்கிறார். யோசித்து பாருங்க, ஆண்டவருக்கு தூரம் இருந்த நம்மை அவர் நினைத்து நன்மையான வழியை, ஜீவ வழியை, நித்திய வழியை, செம்மையான வழியை, அவர் வாழ்ந்த வாழ்க்கைக்கான வழியை நமக்கு தந்திருக்கிறார். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் நல்லவர், உத்தமராயிருக்கிறார், அவர் பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறார். இன்றைக்கு நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காட்டுங்கன்னு சொல்லுவோம். கர்த்தர் நல்லவராய் தமது வழியை நமக்கு காண்பிப்பார். ஆமேன்.
இயேசுவே நீ நல்லவர். இயேசுவே.